பி குரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்முடன் விவாதத்துல இணைந்திருப்பவர் பன்முகத்தன்மை கொண்டவர், திரைப்பட இயக்குனர், எழுத்தாளர், புத்தக ஆசிரியர், மீண்டும் அரசியல் விமர்சகர் திரு சின்னப்ப கணேசன் அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம். பி குரூஸ் நெஞ்சங்களுக்கு எனது பணிவான வணக்கம். நீண்ட இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் சந்திக்கிறோம்.
ஆமாண்ணா, ஆமா, ரொம்ப சந்தோஷம். அதுக்கு இதே நடிகர் விஜய் அவர்கள் வந்து அரசியலுக்கு வராரு. அவர் ஒரு பொ-, பொதுக்கூட்டமும் போட்டார். அரசியல் வர முதல் பொதுக்கூட்டமும் போட்டார். அதுல வந்தவர்கள்லாம் யார் யார், அவங்கெல்லாம் ரசிகர்களா இல்ல பொது வாக்காளர்களா அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறை வந்து ரிப்போர்ட் சேகரிக்கதா இன்னைக்கு செய்திகள் பாக்குறோம். ஏன் அந்த அளவுக்கு பயம் வந்துருச்சா திமுகவுக்கு விஜய் அவர்கள் மேல?
இதுல வந்து என்னுடைய பார்வை வந்து கொஞ்சம் வேற மாதிரி தான் நான் இந்த இதை நான் பாக்குறேன். எப்படின்னா, விஜய் வந்து அரசியலுக்கு கொண்டு வந்ததே திமுக பின்புலத்துல தான், திமுக காரங்க தான். அந்த ஓங்கோல் குடும்பம் தான் அதை வந்து களத்துல இறக்கி விட்டது. ஏன்னா அவர் திமுக தான். விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் வந்து கருப்பு சிகப்பு பெயிண்ட் அடிச்ச சைக்கிள்ல வந்து ஓட்டு போட்டார். ஏன் அவருக்கு காருக்கு பெட்ரோல் போட வழி இல்லாம பிச்சை எடுத்து கிடந்தாரோ? அப்படிலாம் ஒண்ணும் கிடையாதுல்ல. கருப்பு சிகப்புங்கிறது திமுகவினுடைய சின்னம், அந்த கலருங்கிறது அவருக்கு தெரியாதோ? தெரியும், தெரிஞ்சிருந்தே தான் பண்ணாரு. எதுக்குன்னா ரசிகர்கள் எல்லாம் திமுகவுக்கு ஓட்டு போட வைத்தார். வச்சு சக்சஸ்ஃபுல்லா அவங்கள ஆட்சியில கொண்டு உட்கார வச்சாச்சு. உட்கார வச்ச பிறகு இப்ப ஆட்சிக்கு பெரிய கெட்ட பேர். எதிரணி வந்து பலவீனப்பட்டு ஒரு கூட்டணி வந்து பலமா இல்லாம அப்படியெல்லாம் இருந்தா கூட திமுகவுடைய அணிக்குள்ளே ஆயிரத்தி எட்டு குழப்பம், அது வேற குடும்ப அரசியல் எல்லாம் சேர்ந்து அங்க கொள்ளி வைக்கிற மாதிரி அது பெரிய அளவுல நெகட்டிவான உதிரியில இந்த ஆட்சிக்கு வந்து ஒரு தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குது. அந்த நேரத்துலதான் இங்க இருந்து நிறைய பேர் இடம்பெயர்ந்து போறாங்க. குறிப்பாக திமுகவில் உள்ள இந்துக்கள் வந்து இங்க இருந்து நிறைய அண்ணாமலை பக்கம் போறாங்க. அது போக ஆரம்பிச்சுட்டாங்க. கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நீங்க ரொம்ப கீழ்மட்டத்துல அனலைஸ் பண்ணீங்கன்னா அங்க இருந்து சில தகவல் கிடைக்கும், சேகரிச்சீங்கன்னா கல பல தகவல் கிடைக்கும். அதுல ஒண்ணு வந்து திமுகவில இருந்து, அண்ணா திமுக இருந்து பிஜேபி போற கதெல்லாம் வேற. திமுகவில எல்லா கட்சியில இருந்தும் திமுக பாஜகவுக்கு போயிருக்காங்க. அதுல திமுகவில இருந்தும் சில சிலர் போயிருக்காங்க, சாதாரண தொண்டர்கள் போயிருக்காங்க. அப்ப அந்த ஓட்டு வந்து அங்க மாறுது அப்படின்னு சொன்ன உடனே ஏன் மாறுது அப்படின்னா, அண்ணாமலைக்குன்னு ஒரு பெரிய கிரேஸ். அண்ணாமலை தான் என்னமோ அடுத்த காமராஜர் ஆட்சி தமிழகத்துல அவரால் மட்டும்தான் கொண்டு வர முடியும். இந்த போதை பொருள் ஆட்சி, இந்த மதுபான ஆட்சி, இதெல்லாம் காலி பண்ணணும், மீண்டும் காமராஜர் ஆட்சி வரணும்னா அண்ணாமலை மட்டும்தான் தகுதியான ஆளா இருக்காரு. சீமானை நம்பி அதுவும் ஒன்றும் புரோஜனம் இல்லைன்னு ஆகி போச்சுன்னு சீமானுக்கு பின்னாடி போன நிறைய இந்துக்கள் தம்பிகளும் அப்படியே அண்ணாமலை பக்கம் வந்துட்டாங்க. நான் ஏன் இந்துக்கள்னு சொல்றேன் அப்படின்னா, கிறிஸ்தவ முஸ்லீம்கள் வந்து சர்ச்சில் சொன்ன அடிப்படையில திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குன்னு ஓட்டு முடிவாகி போச்சு. அது போயிட்டு ஒன்னு ரெண்டு பேரு வேற நிர்வாகிகள் இருப்பாங்க மற்ற கட்சியில, மற்றபடி வேற எந்த கட்சியிலும் சொன்னா நம்பாதுங்க. எல்லாமே திமுக பக்கம் தான் அந்த ஓட்டு இருக்கு. தொண்ணூத்தி எட்டு சதவீதம் அங்க இருக்கு, ரெண்டு சதவீதம் வேணா பேருக்கு வெளியே கிடக்குன்னு வச்சுக்கலாம், அவ்வளவுதான். அப்ப இந்துக்கள் ஓட்டு மட்டும் தான் இங்க வந்து எல்லா இதுலயும் தீர்மானிக்கக்கூடிய இடத்துல இப்ப போயிட்டு இருக்கு. அப்ப அதுல பார்க்கும்போது திமுகவில் உள்ள இந்துக்கள் வந்து வெளியே போனா பிரச்சனை இல்லை, வெளியே போறதே பெரிய பிரச்சனை தான். ஆனா அவ போறது நேர அண்ணாமலை பக்கம் போறான். அண்ணாமலை பக்கம் அது வலுவாயிட்டுன்னா அது பெரிய பிரச்சனை திமுகவுக்கு. அப்ப என்ன பண்ணணும், அங்க போகாம தட்டி விடணும், த தவிர்க்கணும். அப்ப அதுக்கு என்ன செய்யணும்னு பார்த்துதான் சீமானை வந்து களத்துல இறங்கி விட்டு சீமான் பக்கத்துல வந்து வெளியே போகக்கூடியவங்க இல்லைன்னா மற்ற கட்சியில உள்ளவங்க இல்ல அண்ணாமலை பக்கம் போனா இந்துக்காரன் வந்து திருப்பி ரசிகர்ங்கிற அடிப்படையில இவரு இவரு ஜோசப் விஜய் பக்கம் வந்துருவாங்க. வந்துட்டாரு அப்படின்னா நமக்கு வந்து எதிரணி பலகீனப்பட்டுரும். அண்ணாமலையுடைய இப்ப ஒரு பதினொன்றரை சதவீத ஓட்டு கொண்டு வந்துட்டார். கிட்டத்தட்ட பத்து சதவீதத்துக்கு அதிகமான ஓட்டு அது. பாஜகவுக்கு ஒரு ஒன்றரை சதவீதம் ஓட்டு தான் கிடைச்சிருக்கும். அது அண்ணாமலையினால அது வந்து மேலே ஏறி ஒரு பதினொன்றரை சதவீதத்துக்கு வந்து போச்சு. இன்னும் ஒரு பதினொன்றரை சதவீதம் வந்துச்சுன்னா ஆட்சியை பிடிச்சு விடுவாங்க. வரக்கூடிய தேர்தலுடைய நிலவரம் அப்படித்தான் இருக்கு. அப்ப அந்த அளவுக்கு அது வரக்கூடிய அளவுல மேல ஏறுமுகத்துல போகுதுங்கிறத கணிச்சுட்டு தான் இவங்க வந்து அண்ணாமலைக்கு போகக்கூடிய ஓட்டை அப்படியே நவட்டி இந்த பக்கமா தள்ளி விட்டுறணும், கொண்டு வந்துடணும். அதை வந்து ரசிகர்கள் பேர்ல ஜோசப் விஜய் பக்கமா தள்ளி விட்டுறணும்னு சொல்லி பிளான் பண்ணி அவரை களம் இறக்குனாங்க. ஆனா என்ன ஆகி போச்சுதுன்னா அது பேக் ஃபயர் ஆகி போச்சு. நல்ல வேலை பார்த்தாங்க, அதுக்கு நல்ல திட்டமிடல். வேணா பாருங்க, அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நான் இப்ப சொல்றது அவ்வளவு அப்படியே நடக்கும் பாருங்களேன். ரெண்டாயிரத்தி கடந்த பாராளுமன்ற தேர்தலில் பாத்தீங்கன்னா விஜய் வந்து கடைசி நேரத்துல ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி, தேர்தலுக்கு ஓட்டுப்பதிவுக்கு நாலு நாளைக்கு முன்னாடி அந்த செபஸ்டியான் சைமனுடைய அந்த நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மைக் வச்சிருந்தாங்க பாருங்க, ஒரு பாடாவதியான ஒரு பழைய காலத்து மைக்கு. அந்த மைக்கை வந்து அவர் தூக்கி வச்சிருந்தார். கோட்டு படத்துல வைக்கிறேன்னு சொல்லிட்டு படத்துல உள்ள ஒரு இது லுக்கு ஒரு இதை வெளியிடுறோம்னு சொல்லிட்டு ஒரு போஸ்டரை வந்து வெளியிடுறோம்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரை வெளியிட்டாங்க. அதுல இந்த மைக் இருந்துச்சு. படத்துல இருந்தா இருக்கு இல்லையான்னு தேடி பாருங்க. உண்மையிலே இல்லைன்னா அந்த படத்துல அந்த இதை அந்த நேரத்தை வெளியிடணும். படம் என்னைக்கு ரிலீஸ் ஆச்சுன்னு பாருங்க, சம்மந்தமே இருக்காது. அந்த நேரத்துல படம் ரிலீஸ் ஆகல, அதுக்கு எந்த ப்ரமோஷனல் ஒர்க்கும் ஸ்டார்ட் பண்ணல. ஆனா இதை பண்ணாங்க. என்ன நோக்கம் அப்படின்னா அந்த சின்னத்தை காணிச்சு சீமான் பக்கம் வந்து ஓட்டு வங்கி இறங்கி போச்சு. அது ஒரு மூணு சதவீதம் அளவுக்கு சுருங்கிட்டு மூணு கீழே தான் இருக்க வாய்ப்பு. அதை கொஞ்சம் ஏத்தி காணிக்கணும். அதுக்கு த இவரு ஜோசப் விஜயினுடைய ரசிகர்கள் எல்லாம் அந்த பக்கம் போக வச்சு ஓட்டு போட வச்சு எட்டு புள்ளி ஒரு சதவீதத்துக்கு ஓட்டை இன்க்ரீஸ் பண்ணி காணிச்சாச்சு. இப்ப வந்து சீமான் வந்து எட்டு புள்ளி ஒரு ஒரு சதவீதத்தோட இருக்கார். இது அதிகாரப்பூர்வமா தெரிஞ்சு போச்சு, அவருக்கு அங்கீகாரம் கிடைச்சு போச்சு. இப்ப இதே நேரத்துல விஜய்க்கு வந்து ஜோசப் விஜய்க்கு இன்னைக்கு வந்து பதினஞ்சு சதவீதத்துக்கு மேல ஓட்டு இருக்குன்னு சொல்லிட்டு மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் உட்கார்ந்து நிறைய பேர் பேசிட்டு இருக்காங்க. அது என்ன காரணம்னு நினைக்கிறீங்க? இவருக்கு பதினஞ்சுக்கு மேல போயிட்டு அப்புறம் வந்து இவர் ஜெபஸ்டியான் சைமனுக்கு வந்து எட்டு புள்ளி ஒரு சதவீதத்துக்கு மேல போயிட்டு அப்ப பதினஞ்சு எட்டம் கூட்டினா இருபத்தி மூணு. அப்புறம் வந்து இவங்களை நம்பி இன்னும் நிறைய பேர் வந்துருவாங்க, அதுல சேர்த்தா இவங்க வந்து ஆட்சி அமைப்பாங்கிற மாதிரி ஒரு மாய தோற்றத்தை உருவாக்கணும். அதுக்காக வேண்டி இந்த செட்டப் எல்லாம் பண்ணாங்க. இது வரைக்கும் வந்ததெல்லாம் சரியா வந்துச்சு. ஆனா அவர் ஒரு மாநாடை நடத்தினாரு பாருங்க அந்த ஜோசப் விஜய். அந்த மாநாட்டுக்கு இவங்க எதிர்பார்த்த மாதிரி நடக்காம அண்ணாமலை பக்கம் போன தம்பிகளோ இல்ல இளைஞர்களோ இங்க வராம, இல்லைன்னா அதிமுகவில இருந்து யாராவது வந்தாங்கன்னு பார்த்தா ஒருத்தரும் வரல. திமுக விடுதலை சிறுத்தைகள் இதுல இருந்தே அவ்வளவு பேரும் போயிட்டாங்க. இதுதான் சிக்கல்.
சார், இப்ப புதுசா வந்தவரு ஜோசப் விஜய் அரசியலுக்கு. அப்ப அவருக்கு கட்சிக்கு வரக்கூடிய தொண்டர்கள் மட்டும் என்ன, இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஓட்டு போட்டவன் தானே இருக்க முடியும். அதானே லாஜிக்கு. ஏன்னா கர்நாடகத்துல இருந்தா புதுசா வர போறான், இல்லைன்னா செவ்வாய் கிரகத்துல இருந்து வர போறாங்களா? கிடையாது இல்ல. தமிழ்நாட்டுல இருக்கக்கூடியவங்க பதினெட்டு வயசுக்கு மேல உள்ளவங்க எல்லாம் இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டிருப்பாங்க. அப்ப யாருக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க? திமுகவும் திமுக கூட்டணிக்கு ஓட்டு போட்டிருக்காங்க. அங்கதானே போட வச்சீங்க, ஓட்டு போட்டிருக்காங்க. இப்ப அவங்க தான் பிரிஞ்சு வராங்க. அப்ப எங்க எங்க அடிமடியில எங்க கை வச்சுட்டு இவங்க ஏதோ ஒண்ணு நினைச்சிட்டு போட்டாங்க. கடைசியில பார்த்தா திமுகவினுடைய ஓட்டு வங்கி அது சிதையுது, அது வந்து கீழே இறங்குது. குறிப்பாக இந்துக்கள் ஓட்டு. அங்குள்ள கிறிஸ்டின் ஓட்டு மாறும்னு நான் சொல்லல, எனக்கு அந்த நம்பிக்கை கிடையாது, அது கிடையாது. என்ன இந்த கன்னியாகுமரி மாவட்டம், அதனால கண்டிப்பா என்ன சொல்றேன், ஒரு கிறிஸ்டின் ஓட்டும் ஜோசப் சைமனுக்கும் கிடையாது, சாரி ஜோசப் விஜய்க்கும் கிடையாது, செபஸ்டியன் சைமனுக்கும் என்னமோ ஒரு கிறிஸ்டின் ஓட்டு கிடைக்காது. எங்கேயோ ஒன்னு ரெண்டு ஓட்டு தான் தப்பி தவறி வரும், பாக்கி எல்லாம் திமுக காங்கிரஸ் அந்த களவாணி கூட்டணிக்கு தான் போடுவாங்க. ஆனா இந்துக்கள் ஓட்டு அங்க இருந்து வெளியே வருது இல்ல, அவன் தான் வந்து சுதந்திரமா இருக்கானே, அவனுக்கு என்ன இந்துங்கிற உணர்வே தெரியாம தானே இந்துவா வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் தான் ரசிகருங்கிற பேர்ல இப்போ விஜய்க்கு பின்னாடி போறான். அது போ உணர்வு வந்தவன் அண்ணாமலை பக்கம் வந்துட்டான். உணர்வற்ற இந்துவா இருக்கான்ல, நான் வந்து பொதுவான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இருக்காங்கல்ல, அந்த மாதிரி திமுகவுக்கு கொத்தடிமையா இருந்தாலும் நிறைய பேர் வந்து விஜய் பக்கம் போறாங்க. அது திமுகவுக்கு பெரிய ஒரு இழப்பை ஏற்படுத்துது. அதனால அவங்க வந்து இப்ப புள்ளி உரம் எடுக்கிறாங்க. சென்னையில இருந்து போனது எவ்வளவு, விழுப்புரத்துல இருந்து போனது எவ்வளவு, இதுல வந்து எவ்வளவு பேர் எந்த கட்சியில இருந்தெல்லாம் போனாங்க, எவ பொதுமக்கள் போனாங்களான்னு இப்ப கேக்குற பொதுமக்கள் இல்ல, திமுகவில இருந்து எவ்வளவு பேர் போனாங்க அதுதான் முக்கியம். திமுகவினுடைய ஓட்டு வங்கியை எவ்வளவு காலி பண்ணிருக்காது, அடுத்த தேர்தல்ல அப்ப என்ன ஆகும்? இன்னொரு முக்கியமான தகவலும் சொல்றேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி அதாவது கழிந்த பாராளுமன்ற தேர்தலில் திமுக வாங்கினது இருபத்தி ஆறு சதவீதம் ஓட்டு தான். அதிமுக வாங்கினது இருபது இருபது புள்ளி மூணு சதவீதம் ஓட்டு தான். இந்த ரெண்டு ஓட்டையும் கூட்டினீங்கன்னா நாற்பத்தி ஏழு சதவீதம் தான். அதாவது ஆண்ட கட்சியும் ஆளுங்கட்சியும் ரெண்டு கட்சியும் சேர்ந்து திமுகவும் அதிமுகவும் வாங்கின ஓட்டு ஐம்பது சதவீதத்துக்கு கீழே வந்தது முதல் முறை தமிழகத்துல, வரலாற்றுல இதுதான் முதல் முறை. இந்த ரெண்டு அதிமுகவும் திமுகவும் வாங்கினது ஒண்ணு எதிர்கட்சி ஒண்ணு ஆளுங்கட்சி, ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு எழுபத்தஞ்சு எண்பது சதவீதம் ஓட்டை வாங்கி விடுவாங்க. மிச்ச கட்சிகள் எல்லாம் சின்ன சின்ன எண்ணிக்கையில தான் ஓட்டை பெர்சன்டேஜ்ல தான் ஓட்டை வாங்கிட்டு இருந்திருக்கு இவ்வளவு காலமும். இப்பதான் முதல் முறையாக ஒருத்தர் தோத்தா கூட அவங்களுக்கு ஒரு கணிசமான ஓட்டு இருக்கும். இப்பதான் முதல் முறையாக ரெண்டு பேருமே அடியில கீழே இறங்கி இருக்காங்க. ரெண்டு பேரோட ஓட்டு சதவீதம் சேர்ந்து நாற்பதுக்கு ஐம்பதுக்கு கீழே வந்திருக்கு. இப்ப நான் ஒரு கேள்வி கேட்கிறேன், இருபத்தாறு சதவீத ஓட்டு வந்து திமுகவுக்கு கிடைச்சிருக்கு. அதுல வந்து நீங்க திமுக கூட்டணி ஓட்டுன்னு எடுத்தீங்கன்னா ஒரு முப்பது சதவீதத்தை தாண்டுன்னு வச்சுடுங்க, முப்பது முப்பத்தி ரெண்டுன்னு கூட வச்சுடுங்க. முப்பத்தி ரெண்டு சதவீதத்துல பதினஞ்சு சதவீத ஓட்டு கிறிஸ்தவ முஸ்லீம் ஓட்டுன்னு அவங்களே சொல்லிட்டாங்க. பாக்கி முப்பத்தி மூணுன்னு நீங்க வச்சீங்கன்னா பாக்கி பதினெட்டு சதவீத ஓட்டு இருக்கு. இந்துக்கார ஓட்டு மொத்தத்திலே பதினெட்டு சதவீதம் ஓட்டு தானே திமுக கூட்டணிக்கு விழுந்திருக்கு. திமுகவுக்குன்னு தனியா எடுத்தீங்கன்னா அது இன்னமும் குறைவா தானே வருது.
இங்கதான் பிரச்சனை. அப்படியே பாக்கி உள்ள இந்துக்கார ஓட்டு எங்க போச்சுது, எங்க போயிட்டு இருக்கு, இனிமே எங்க போகும்? அது கண்டிப்பா அண்ணாமலை பக்கம் நோக்கி அது நகருது. நாம் தமிழர்ல இருந்து நகருது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலான அதிமுக இருந்து ஏற்கனவே ஒரு பத்து சதவீத அளவுக்கு பிச்சுட்டு போயிட்டு இனிமே அது இன்னொரு பத்து சதவீதம் அவர் இழக்கக்கூடிய தருவாயை நோக்கி போயிட்டு இருக்காரு. அப்படி எல்லா கட்சியில உள்ள இந்துக்காரனும் கொஞ்சம் கொஞ்சம் அந்த உணர் சாதாரண தொண்டர்களுக்கு அனுதாபிகளுக்கு கொஞ்சம் உணர்வு தட்டுது. அதனால அவங்க வராங்க. இது கிரவுண்ட்ல உள்ள ஒரு உண்மையான சம்பவம். ஒரு சின்ன கருத்து கணிப்புன்னு வேணா வச்சுடுங்க. ஒரு வேற ஒரு ஆங்கிள் நான் எடுத்ததுல கிடைச்ச தகவல். அந்த அடிப்படையில கம்யூனிஸ்டுக்காரர் திருச்சி பக்கத்துல ஒரு கம்யூனிஸ்டுக்காரரே வந்து அவர் வந்து மதிமுக காரர், திருச்சி பக்கத்துல ஒரு மதிமுக காரரே வந்து அண்ணாமலைக்கு பின்னாடி வந்து நிக்கிறார். கரூர்ல வந்து ஒரு நாற்பத்தி ஒன்பது கட்டுரை இதுல எழுதினவர், முரசொலியில எழுதி பின்னாடி அதை புக்கா வெளியிட்ட ஒருத்தர், பேர் சொல்ல வேண்டாம், அவர் வந்து அண்ணாமலை பக்கம் வந்து நிக்கிறார். வெளியே தெரியாது இது. அண்ணாமலை பக்கம் வந்து நிக்கிறார். கோயம்புத்தூர் பகுதியில நிறைய கம்யூனிஸ்ட் ஆதரவாளர்கள், கம்யூனிஸ்டுக்காரங்க எல்லாம் அண்ணாமலை பக்கம் வந்து நிக்கிறாங்க. நீங்க சித்தாந்தம் அதெல்லாம் இல்ல, இந்து அவ்வளவுதான். நீங்க இவ்வளவு நாளா இந்துக்களை ஏமாத்திருக்கீங்கிறத புரிய ஆரம்பிச்ச பிறகு அது ஒரு காரணம். இன்னொன்னு, நல்ல ஆட்சி தரணும் அப்படின்னா அண்ணாமலையினால தான் முடியும். ஜோசப் விஜய்னால எந்த காரணத்தை கொண்டும் அண்ணாமலைக்கு ஈடு கொடுக்க முடியாது. அவருக்கு நிகரான ஆளே கிடையாது. அவருடைய படிப்போ அது இருக்கட்டும், இல்லைன்னா அவருடைய திறமையா இருக்கட்டும், இல்லைன்னா அவருடைய ஈக்யூ பவரா இருக்கட்டும், இல்லைன்னா அவருடைய அனுபவமா இருக்கட்டும், பத்து வருஷம் இருந்தால நேர்மையா இருக்கட்டும், ஒழுக்கமா இருக்கட்டும், இது எதுலயுமே வந்து ஜோசப் விஜய் கிடையாது. இல்லைன்னா இந்த உதய் உதயநிதி சின்ன மேளமா இருந்தாலும் அதுக்கு பக்கத்துல நெருங்க முடியாது. இல்ல செபஸ்டியன் சைமனா இருந்தாலும் நிக்க முடியாது, பக்கத்துல நிக்க முடியாது. இது மக்களுக்கு தெரியும்ல, சாதாரண மக்களுக்கு நல்லா தெரியும்ல. இதுதான் விஷயம். இதனால இப்ப கணக்கு எடுத்துட்டு இருக்காங்க. அவங்க என்ன வேணா கணக்கு எடுக்கட்டும் சார், என்ன பண்ணட்டும். அண்ணாமலையை யாருமே அசைக்க முடியாது சார். இன்னும் வரல, அவர் இருபத்தெட்டாம் தேதி தான் வர போறாரு. அதுக்கிடையில இந்த திமுக கூடாரம்ல அங்க இங்கேயே அதிர ஆரம்பிக்குது. அவர் வந்த பிறகு என்ன என்னென்ன நடக்க போகுதோ கொஞ்சம் பொறுமையா இருந்து பார்ப்போம்.
நிச்சயமா நீங்களே ஆனா அதிர்ச்சியான தகவல் சொல்லியிருக்கீங்க. கம்யூனிஸ்ட் முரசொலியில ஒரு இது எழுதினவரே வந்து அண்ணாமலை அவர்கள் பின்னாடி இருக்காருன்னு. இருபத்தி ஆறு எந்த மாதிரியான
நாற்பத்தி ஒன்பது கட்டுரைகள், நாற்பத்தி ஒன்பது கட்டுரை எழுதி அதை தனி புக்கு. இப்ப அநேகமா திமுக காரங்களுக்கு இது யாருன்னு தெரிஞ்சிருக்கும், கண்டுபிடிச்சிருப்பாங்க. அவரே வந்து என்கிட்ட பேசும்போது இதுதான் சொன்னாரு. இது மாதிரி வைகோவுடைய கட்சியா இருந்தாலும் சரிதான், உண்மையில இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் என்கிட்ட கான்டாக்ட் நம்பரே இருக்கு. அந்த மாதிரி இருக்காங்க. அது யதார்த்தம். கிரவுண்ட் லெவல்ல கீழ்மட்டத்துல அவங்க வந்து உழைச்சி சாப்பிடக்கூடியவங்க. அவங்க வந்து எந்த விதமான அந்த கட்சி ஆட்சியில இருக்கிறதுனால நாங்க வந்து கமிஷன் வாங்கி அப்படி பொழைப்பு நடத்தாதவங்க. அதனாலதான் அது இவங்களுக்கு பிரச்சனை அது அப்படின்னு நான் சொல்றேன்.
கண்டிப்பா இருபத்தி ஆறுல பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை நம்ம தளத்து வந்து பயந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நல்லதே நடக்கும். வாழ்க வளமுடன்.
நிச்சயமாக, நிச்சயமாக. நன்றி, நன்றி, வணக்கம்.